அனைவருக்கும் வணக்கம். ஆதவ் அர்ஜுனா அவர் நிறைய பற்றி நான் பேசியிருக்கேன். விஜய் கட்சியில் முக்கிய பொறுப்பு கொடுத்துருக்காங்க, வாழ்த்து சொல்லுவோம். அதே நேரத்தில் அவர் ஒரு துடிப்பான இளைஞராக தான் நான் பார்த்தேன். அந்த ஒரு அடிப்படையில் தான் ரெண்டு மூணு காணொலி அவரை பற்றி நான் போட்டேன். நேற்று கூட தம்பி திருமாவளவன் வந்து சந்தித்து வாழ்த்து பெற்றிருக்காரு. இது மாதிரியான செயலை வந்து எனக்கு ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயமா இருக்குது. காரணம் என்னன்னா, அரசியல் நாகரிகம் தெரிந்தவர்கள் முதன் முறையாக நான் இது மாதிரியான அவர் கட்சி விட்டு வெளியில் வந்துட்டார், விலக்கப்பட்டார் முதல்ல, அப்புறம் வெளியில் வந்துட்டார். அப்படி இருந்தும் கூட அந்த திருமாவளவனை போய் பார்த்து வாழ்த்து பெற்றதெல்லாம் பார்க்குற போது அரசியல் நாகரிகம் தெரிந்த ஒரு தம்பியாக நான் பார்க்கிறேன். அதே நேரத்தில் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய, அரசியலில் என்ன மாற்றம்னாலும் எப்படி வேணாலும் நடக்கலாம் அப்படின்ற யோசிக்கிற போது ஆதவ் அர்ஜுனுடைய இந்த சந்திப்பு எதிர்காலத்தில் எதை நோக்கி அவருடைய பயணம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் எனக்கு இருக்கிறது. ஏன்னா அரசியலில் எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம் இல்லையா? அந்த ஒரு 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 பார்வை என்கிட்ட இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுத்திருந்து பார்த்த பிறகு தான் அவருடைய அரசியல் பயணம் எப்படிப்பட்ட பயணமாக இருக்கும் அப்படி என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.